الحمد لله بالعز والجلال، وتوحد بالكبرياء والكمال، وجل عن الأشباه والأشكال، وذل على معرفة فزال الإشكال، وأذل من اعتز بغيره غاية الإذلال، وتفضل بالمطيعين بلذيذ الإقبال، لا راد لأمره ولا معقب لحكمه وهو الخالق الفعال. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وهو الأول والآخر والظاهر الباطن الكبير المعتال. وأشهد أن الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وقال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. படைத்து அதில் உள்ள ஜீவராசிகள் அனைத்துக்கும் உணவளிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையான உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மோமினுடைய பண்புகளை அடையாளப்படுத்தினார்கள். ஒரு மோமினுடைய பண்பு எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதை அடையாளப்படுத்தினார்கள். அவன் தொழக்கூடியவனாக இருப்பான், தர்மம் செய்யக்கூடியவனாக இருப்பான், குடும்ப உறவுகளை பேணக்கூடியவனாக இருப்பான், ஏழைகளுக்கு ஆதரவு வழங்கக்கூடியவனாக இருப்பான், அனாதைகளை பராமரிக்கக்கூடியவனாக இருப்பான். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மோமினுடைய அடையாளங்களை பட்டியலிட்டார்கள், அவர்களுக்கு சுட்டி காட்டினார்கள் என்பதை பார்க்கலாம். ஒரு முறை அந்நுஅமான் இப்னு கௌகல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகைகளை நிறைவேற்றுகின்றேன். வஅசூமு ரமலான், ரமலானுடைய காலப்பகுதியில் ரமலானுடைய நோன்பை நோக்கின்றேன். வஅஹ்லல்துல்
அஸித் அலா
ஷைஅன், இதை தவிர என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த ஒன்றும் செய்ய மாட்டேன். மூன்றை மூன்று விடயங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். நான் ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகைகள் இருக்கின்றது, அதனை நிறைவேற்றுவேன். ரமலானுடைய காலப்பகுதியில் ரமலானுடைய நோன்பை நோட்பேன். ஹலால் எதுவோ அதனை நான் பேணுவேன், ஹராம் எதுவோ என்றார்கள். நுஅமான் இப்னு கௌக்கல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி போகின்ற பொழுது சொல்கின்றார்கள், வலம் அஸித் அலா ذلك ஷைஅன், அல்லாஹ்வுடைய தூதரே, இதை தவிர என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒன்றையும் செய்ய மாட்டேன். அப்படி என்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதனை கடைபிடித்தாலே நீ மூமின் என்கின்ற அடையாளத்துக்குள் வந்து விடுவாய் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், இந்த ஹலால் ஹராம் பேணுதலமாக பேங்கோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு கேள்வியை ஒருவர் கேட்கின்றார் என வைத்துக் கொள்ளுங்கள். அவர் விடை சொல்லப்படுகின்றது ஹராம் விட்டு விடுங்கள் என்று. இன்னொருவரிடம் போவார், அவரும் ஹராம் சொல்லுவார். இன்னொருவரிடம் போகின்றார் என்றால் அவர் அந்த ஹலாலை ஹராமாக்க வேண்டும், அந்த ஹராமை ஹலாலாக்க செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அந்த சந்தர்ப்பத்தில் அவர் சந்தோஷம் அடைவதை பார்க்கலாம். இதைத்தான் மார்க்கம் எங்களுக்கு மிக தெளிவாக வழிகாட்டுகின்றது. அந்நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஹராம் என்றால் மேலதிக கேள்வி எல்லாம் என்னிடம் இருக்காது, அப்படியே ஹராம் தான். ஹலால் என்று சொன்னால் அதனை நான் செய்வேன், இதை தவிர வேற என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒன்றையும் செய்ய மாட்டேன் என்று சொன்னார்கள். அதனால் சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வுடைய ஹராமும் தெளிவாக இருக்கின்றது. வபைனஹுமா உமூரும் முஷ்தபிஹாத், இந்த ஹலாலுக்கும் ஹராத்துக்கும் இடையில் சில விடயங்கள் இருக்கின்றது, அவை சந்தேகத்துக்குரிய விடயங்கள் ஆகும். ஹலாலுக்கும் ஹராமுக்கும் இடையில் சில விடயங்கள் இருக்கின்றது, அந்த விடயங்கள் சந்தேகத்துக்குரிய விடயங்கள் ஆகும். லா யஅலமுஹா கஸீரும் மினன் நாஸ், மக்களில் அதிகமானோர் அதனை அக்கத்தையும் அவருடைய மானத்தையும் அவர் பாதுகாத்துக் கொண்டவர் ஆகிவிடுவார். வமன் வகா ஃபி ஷுபஹாத், இந்த சந்தேகத்தில் யார் விழுந்து விடுகின்றாரோ, இந்த சந்தேகத்துக்குள் யார் ஒருவர் காலடி வைத்து விடுகின்றாரோ, வகா ஃபில் ஹராம், அவர் ஹராத்தை செய்தவர் ஆக மாறிவிடுவார். அப்படி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலும் ஹராமும் தெளிவானது, சந்தேகமான விடயங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிரந்தத்தில் 2518வது செய்தியாக ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள்.
யரீபுக், உனக்கு சந்தேகம் ஏற்படுகின்ற விடயங்களை நீ விட்டுவிடு. இலா மா லா யரீபுக், உனக்கு எது சந்தேகம் இல்லையோ அந்த சந்தேகம் இல்லாத விடயங்களை நீ எடுத்துக்கொள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை பார்க்கலாம். இதனால் தான் ஒரு மூமினுடைய விடயங்களில் தலையாய விடயமாக பேணுதல் என்பது சொல்லப்படுகின்றது. ஹலாலில் அவன் மிக தெளிவாக இருப்பானாக இருந்தால், ஹராத்தில் அவன் தெளிவாக இருந்து அதனை விட்டும் அவன் தூரமாகுவானாக இருந்தால் அவனிடம் பேணுதல் என்பது வரும். அந்த பேணுதலே அவனை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சபை இன்னொரு மனிதருக்கு விற்றார். அந்த காணியை வேண்டிய மனிதன் அதில் வீடை கட்டுவதற்கு அல்லது அதில் விவசாயம் செய்வதற்காக வேண்டி அந்த பூமியை பதனீடு செய்கின்றார். அப்படி பதனீடு செய்கின்ற பொழுது அந்த பூமியில் இருந்து வஜத ஜுர்ரத்தன் ஃபீஹா தஹபுன், ஒரு பை ஒன்றை என்ன செய்கின்றார். யாருக்கு சொந்தம் இது? காணியை வேண்டியவருக்கு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு மனிதர்களையும் சொல்லி காட்டுகின்றார்கள், எந்த அளவுக்கு அவர்களிடம் பேணுதல் இருக்கின்றது என்பதற்காக வேண்டி. இந்த காணியை வேண்டிய மனிதர் அந்த தங்க சுருக்கு பையோடு காணியை விற்ற மனிதரிடம் வருகின்றார். வந்து சொல்கின்றார், காணியை பதனீடு செய்கின்ற பொழுது அதில் இந்த தங்கம் அப்படியா தந்துவிடு என்று எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த மனிதர் சொல்கின்றார், காணியை நான் உனக்கு விற்று விட்டேன், காணியை நான் விற்றுவிட்டேன், ஆகவே அதில் இருப்பது உனக்குரியது, அது எனக்கு சொந்தமானது அல்ல அப்படி என்று அவர் சொல்கின்றார். இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்படுகின்றது. அந்த வாய்த்தர்க்கம் முத்தி சமூக தலைவரிடம், ஹாக்கிமிடம் வருகின்றார்கள். நீதிபதியை விற்பதற்கு முன்னால் அது கிடைத்திருந்தால் அது எனக்குரியது, காணியை விற்றுவிட்டேன், எனக்கு சம்பந்தமாக இது கிடையாது, எனக்கு சொந்தமில்லை என்ற போது ஹாக்கிமால் தீர்ப்பு வழங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வருகின்றார். நீதிபதி இரண்டாக பிரித்து தருகின்றேன், இருவரும் எடுத்துக் கொள்கின்றீர்களா என கேட்கின்றார். இறுதியாக முடிவு அப்படித்தான் வர வேண்டும். இருவரும் மறுக்கின்றார்கள், அது எங்களுக்கு சொந்தமானதல்ல, எப்படி அதில் அரைவாசி. இருவரையும் திருமணம் செய்து இதனை அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கி விடுங்கள் என்று தீர்ப்பு வழங்கி இருவரையும் அவர் அனுப்பி வைத்தார் என்கின்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்புக்குரிய உறவுகளே, இன்றைய காலத்தில் ஒருவர் தென்னம் தோப்பொன்றை விற்கின்றார் என வைத்துக் கொள்வோம். உதாரணமாக தென்னந்தோப்பு தனக்கு சொந்தமானது, தேங்காயாக இருந்தாலும் அல்லது காணியில் விழுந்து கிடக்கின்ற தேங்காவாக இருந்தாலும் அது எனக்குரியது. ஏனெனில் சந்தையில் இன்று தேங்காயினுடைய விலை அவ்வளவு போகின்றது. ஆகவே நான் வேண்டி விட்டேன், எனக்கு சொந்தமானது. எங்களிடம் வருகின்றதா இல்லையா? ஆனால் எங்காவது ஒரு மூலையில் காணியை விற்றவருடைய இரண்டு சோடி செருப்புகள் இருக்குமாக இருந்தால் இது எங்களுக்கு சொந்தமானதல்ல, அவர் பயன்படுத்தியது. அவர் பேணுதல் இருக்குமாக இருந்தால் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை இந்த இருவருடைய வரலாற்றினூடாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நாங்கள் பார்க்கலாம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 2055வது செய்தியாக ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் ஒரு பாதையால் நடந்து செல்கின்றார்கள். நடந்து செல்கின்ற பொழுது பார்த்துவிட்டு சஹாபாக்களிடம் சொல்கின்றார்கள், லௌல சதகா லஅகல்துஹா, இது ஜகாத்தினுடைய பேரிச்சம்பழம் இல்லை என்று இருந்தால் நான் சாப்பிட்டிருப்பேன் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? இது ஜகாத் கொடுக்கின்ற பொருட்களில் இருந்து விழுந்த பேரிச்சம்பழமாக இருக்குமாக இருந்தால் நான் உண்பது ஹராம். ஏனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சந்தேகம் இல்லை என்றிருந்தால் உண்டிருப்பேன் என்று சஹாபாக்களுக்கு சந்தேகத்தை விட்டு நீங்கள் தூரமாகுவது உங்களை பாதுகாக்கும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நாங்கள் பார்க்கலாம், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 2276வது செய்தியாக ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். சஹாபாக்களில் சிலர் ஒரு நீண்ட தூர பயணம் செய்கின்றார்கள். பயணத்துக்கு போன சஹாபாக்கள் மதீனாவுக்கு இருந்தாலும் சரி, அவர்கள் அறிமுகமானவர்களாக இருக்கலாம், அறிமுகமற்றவர்களாக இருக்கலாம், அவர்களை உபசரிப்பார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடம் காணப்பட்ட சில நல்ல பண்புகளை சுன்னாவாக எங்களுக்கு சொன்னார்கள். அப்படியான பண்புகளில் இந்த மக்கள் யாராவது வந்தால் என்று அந்த மக்களிடம் கேட்டபோது அந்த மக்கள் மறுத்து விடுகின்றார்கள். அவர்களுடைய பண்புகளுக்கு மாற்றமாக நடந்து கொள்கின்றார்கள். சஹாபாக்கள் அந்த ஊரினுடைய ஓரத்தில் கூடாரம் அடித்து தங்குகின்றார்கள். இரவு அவர்கள் உண்பதற்கு உணவு கிடையாது. ஏனெனில் மதீனாவுக்கு வந்து சேர்ந்து விடலாம் என்று வந்தவர்கள் இரவு நேரம் வந்ததனால் பாலைவனத்தில் பயணம் செய்ய முடியாததன் காரணமாக ஒரு இடத்தில் எழும்பி வெளியில் வருகின்றார்கள். பெண்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். என்ன என கேட்கின்ற பொழுது அந்த பெண்கள் சொல்கின்றார்கள், எங்களுடைய சமூக தலைவருக்கு ஒரு விஷஜந்து தீண்டிவிட்டது, மரண தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றார், உங்களிடம் மருந்திருக்கின்றதா என கேட்கின்றார்கள். கேட்டுவிட்டு சொல்கின்றார்கள், எங்களுடைய ஆண்கள் பக்கத்தூருக்கு சென்றிருக்கின்றார்கள், அதற்காக வேண்டி நிவாரணங்களை கொண்டு வருவ கட்டுகின்ற சந்தர்ப்பத்தில் இருக்கின்றார். இந்த சஹாபி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி எந்த இடத்தில் விஷஜந்து கடித்ததோ அந்த இடத்தில் உமிழ்கின்றார். ஒரு மிருகத்தை அறுப்பதற்காக வேண்டி கட்டி வைக்கப்பட்டு அது அறுக்கப்படாமல் அதனுடைய கட்டுகள் அவிழ்த்து விடப்படுமாக இருந்தால் அந்த மிருகம் எப்படி துள்ளி குதித்து எழும்புமோ அப்படி அந்த மனிதர் என்ன செய்கின்றார், துள்ளி குதித்து எழும்புகின்றார். அவருடைய விஷ இவர் கூடாரத்துக்கு வருகின்றார். சஹாபாக்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். நடந்த விஷயத்தை சொல்கின்றார். உடனே சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், சுபஹானல்லாஹ், இதுதான் அந்த பக்குவமும் பேணுதலும். சொல்கின்றார்கள், வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக நாங்கள் எல்லோரும் பசியோடு இருக்கின்றோம். இந்த பாலை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ செய்த செயல் ஹலால் என்று சொன்னால் மாத்திரம்தான் நாங்கள் அருந்து செய்துவிட்டு செல்லலாம் என்போம். பாதையினுடைய ஒழுங்குகளை மீறிவிட்டு அங்கு உத்தியோகத்தரங்களை நிப்பாட்டுகின்ற பொழுது சந்தர்ப்ப சூழ்நிலை ஒன்றும் செய்ய முடியாது, அவருக்கு ஏதாவது கொடுத்துதான் ஆக வேண்டும் அப்படி என்று நாங்களாக ஃபத்வா எடுப்போம் அல்லவா? ஆனால் இந்த சஹாபாக்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் ஃபத்வா எடுத்திருக்க முடியும். சொன்னார்கள், நாளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் நிவாரணி என்று உனக்கு எப்படி தெரியும் என கேட்கின்றார்கள். அந்த சஹாபி சொல்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, வகஅ ஃபில் கல்பி ஃபீ கல்பி, என்னுடைய உள்ளத்தில் தோன்றியது சூரத்துல் ஃபாத்திஹா நோய் நிவாரணி வழங்கும் என்று, அதனால் அதனை ஓதி உமிழ்ந்தேன் என்ற போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடுகளை பங்கீடு செய்கின்ற பொழுது ஒரு பங்கை எனக்கும் தாருங்கள் என்றார்கள். என்றால் தொடவே மாட்டோம், ஹலால் என்று சொன்னால் அதனை நாங்கள் விடவே மாட்டோம் என்கின்ற அளவில் அந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். அந்த பேணுதல் தான் அவர்களை சொர்க்கத்துவாதிகள் என்று சொன்னது என்பதை பார்க்கலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு குலாம், ஒரு அடிமை இருக்கின்றார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 3842வது செய்தியாக பதிவு செய்கின்றார்கள். இந்த அடிமை விடுதலையாக வேண்டுமாக இருந்தால் பார்க்கின்றார். அன்றைய தினம் அவருக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கவில்லை. மீண்டு வருகின்ற பொழுது ஒரு மனிதரை சந்திக்கின்றார். அவர் சில உணவுகளை கொடுக்கின்றார். அதனை என்ன செய்கின்றார், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து இதில் இருந்து உண்ணுங்கள் என்கின்றார்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிலிருந்து ஒன்றை எடுத்து உண்கின்றார்கள். சாப்பிட்டு முடிந்ததும் அந்த குலாம், அந்த அடிமை கேட்கின்றார், இது என்ன உணவு என்று தெரியுமா என கேட்கின்றார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், நீ சொன்னால் தான் எனக்கு தெரியும். மா உஹ்சினுல் கஹானா, எனக்கு சகுனம் பார்க்க தெரியாது, அந்த முறைமை எனக்கு தெரியாது. வ இன்னி ஹதஅதுஹு, நான் சகுனம் பார்ப்பது போன்று நடித்து அவரை ஏமாற்றினேன். ஹதீஸில் அப்படியே வருகின்றது. வ இன்னி ஹதஅதுஹு, அவரை நான் ஏமாற்றினேன். அவர் நான் சகுனம் பார்த்து என்னுடைய அடிப்பகுதிக்கு சென்று விட்டது. ஆனால் வாயினுள் 4 விரலையும் போட்டு சக்தியாக அப்படியே அதனை வெளியிலே எடுத்தார்கள். எடுத்து விட்டு சொல்கின்றார்கள், வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக இது உண்பது ஹராம் என்று சொன்னார்கள். சுபஹானல்லாஹ். நாங்கள் எங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று அந்த இடத்தில் வைத்து ஒப்பீடு செய்தால் எங்களுடைய ஈமானும் எங்களுடைய பக்குவமும் அந்த இடத்தில் தெரிய வரும் என்பதை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, 1000 திருகங்கள் கொடுக்கப்பட இருக்கின்றது, வாருங்கள் என்று அறிவித்தல் கொடுக்கின்றார்கள். ஒரு வருடத்துக்கு 1000 திருகங்கள் என்று 4 வருடங்களுக்கு 4000 திருகங்கள் என்று அறிவித்தல் கொடுக்கின்றார்கள். சஹாபாக்கள் யாரெல்லாம் ஆரம்பத்தில் ஹிஜ்ரத் வந்தார்களோ அவர்கள் எல்லோரும் வந்து நிற்கின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் 4000 திருகங்கள் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். அந்த வரிசையில் நம்பிக்கைக்குரியவர் 3500 திருகங்களை கொடுக்கின்றார். நின்ற சஹாபாக்கள் லுலும், அநியாயம், உமரே அநியாயம் செய்கின்றீர்கள், எல்லோருக்கும் 4000 திருகங்கள், இந்த அப்துல்லா இப்னு உமருக்கு 3000 திருகங்கள் எப்படி கொடுவரும், 4000 திருகங்கள் கொடுக்க வேண்டும் அப்படி என்று அங்கிருந்த சஹாபாக்கள் சொல்கின்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இதோ இந்த அப்துல்லா இருக்கின்றாரே, இந்த அப்துல்லா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அவராக ஹிஜ்ரத் வந்திருந்தால் 4000 திருகங்கள் கொடுபட்டிருக்கும். ஆனால் இந்த அப்துல்லாவை அவருடைய தாயும் தந்தையும் அழைத்து வந்தார்கள். சுபஹானல்லாஹ். நானும் என்னுடைய மனைவியும் இவரை அழைத்து வந்தோம் என்று சொல்லவில்லை. தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது 500 திருகங்கள் தான் கொடுபட வேண்டும், 4000 திருகங்கள் தானாக மக்காவில் இருந்து மதீனாவுக்கு வந்தவர்களுக்கு கொடுபடும் என்று சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 3912வது செய்தியாக இதனை பதிவு செய்கின்றார்கள். அன்புக்குரிய உறவுகளே, சஹாபாக்களிடம் காணப்பட்ட மிகப்பெரிய பேணுதல்கள் இதுதான். ஹலால் என்று வந்தால் அந்த ஹலாலை தெளிவாக செய்வார்கள். ஹராம் என்று சொன்னால் மேலதிகம் செய்த அத்துமீறல்களை பற்றி பேசப்படும். அதையெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைதானே என்று செய்வோமாக இருந்தால் அந்த பேணுதல் பக்குவம் என்பது இருக்காது. அதில் எங்களிடம் பேணுதல் இல்லை என்றால் எந்த ஒரு இபாதத்திலும் பேணுதல் இருக்க மாட்டாது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பேணுதலையும் பக்குவத்தையும் முதலாவது விடயமாக சொல்லி காட்டினார்கள். யாரிடம் வலக்கும். பிஸ்மில்லாஹ் والصلاة والسلام على أشرف الأنبياء المرسلين وآلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தவறு செய்திருப்பார்களோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு மதீனா பூராகவும் அப்படியே என்ன செய்கின்றார்கள், வதந்தியை பரப்புகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வருகின்றார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ரோஷத்திலான பகைமை இருந்தது. ரோஷம் என்கின்ற பொழுது ஒரு கணவனுக்கு இரண்டு மனைவி அவர்களுக்கு ரோஷத்திலான கோபம் வரும். என்னுடைய வீட்டில் இருந்து கொண்டு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்கின்றார்களே என்கின்ற ரோஷத்திலான கோபம் வரும். சில நேரம் உணவு வருமாக இருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதனை தட்டி விடுவார்கள், புறக்கணிப்பார்கள். என்னுடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது நான் உணவு கொடுப்பேன் என்று. இப்படி அழகான சந்தர்ப்பம், ரோஷத்திலான கோபம் இருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி தவறாக சொல்லப்படுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அழகிய சந்தர்ப்பம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? வமா அலிம்து ஃபீஹா இல்லா கைரன். அல்லாஹ்வுடைய தூதரே, அவர்கள் எது செய்தாலும் ஒரு மணமகனை தேர்வு செய்வதற்கு சென்றிருந்தால் அவர் நல்லம்தான், ஆனால் ஆனால் என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பி விட்டோம் என்றால் அதற்கு பிறகு அந்த பெண்ணும் தேவையில்லை, அந்த மணமகனும் தேவையில்லை என்பார்கள். ஆனால் அவருடைய தந்தை இப்படியானவர், ஆனால் அவருடைய குடும்பம், அவருடைய சகோதரர்கள், அவருடைய சகோதரிகள் இப்படியானவர்கள். ஆனால் அந்த மனமக்கின்ற கெட்ட மிக மோசமான பண்பை சொல்லி காட்டுகின்றது. இவர்கள் சமூகத்தினால் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இவர்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரினாலும் அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள். இவர்கள் மூமின்கள் அல்ல என்பதை. சுபஹானல்லாஹ், இந்த பண்பு இருக்குமாக இருந்தால் அன்புக்குரிய உறவுகளை தூக்கி வீசிவிட வேண்டும். ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் 5400க்கும் பங்கீடு செய்யுங்கள் என்றார்கள். அந்த பேரீச்சம்பழத்தை நான் பார்த்தேன். அதில் ஹஷ்ஃபா, காய்ந்து சோம்பி போன மிருகங்கள் உண்பதற்காக வேண்டி கொடுக்கப்படுகின்ற ஒரு பேரீச்சம்பழம் இருந்தது. அதனை நான் பார்த்து கொண்டே சஹாபாக்களுக்கு மத்தியில் பேரீச்சம்பழத்தை அப்படியே பங்கீடு செய்து கொண்டு வந்தேன். இறுதியாக வாயில் அருந்தி அந்த பேரீச்சம்பழத்தை மெது மெதுவாக கடிக்க ஆரம்பித்தேன். வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, நான் பங்கீடு செய்கின்ற பொழுது நல்லதொரு பேரீச்சம்பழத்தை நான் எடுத்திருக்கலாம். ஆனால் பங்கீடு செய்கின்றவர் இறுதியாக எடுக்க வேண்டும் என்பது மார்க்கம் வழிகாட்டுகின்றது. சுபஹானல்லாஹ். பங்கீடு செய்கின்ற பொழுது முதல் பங்கு நாங்கள் எடுத்துக்கொள்வோம். நாங்கள் பங்கீடு செய்கின்றோம் என்றால் எங்களுடைய ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்பதை பார்க்கலாம். அதனால் தான் அவர்களை உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்து பேசுகின்றான் என்பதை பார்க்கலாம். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஷா தொழுகையில் திடீர் திடீரென சத்தம் கேட்கின்றது. தொழுது முடிந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி உட்காருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வல்லாஹி சும்ம வல்லாஹி சும்ம வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, என்னிடம் ஒரு கொழுத்த ஆடு இருந்து அந்த ஆட்டை நான் அறுத்து சமைத்து உங்களுக்காக வேண்டி தந்திருப்பேன். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு ஆட்டை கூட பொருளாதாரமாக உறவுகளே, பேணுதலினுடைய உச்சகட்டம். அந்த சஹாபி எழும்பி கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, இறைச்சிகள் அதிகமாக நாங்கள் சாப்பிடுகின்ற காலத்தில் வாழ்வது சிறந்ததா? அம் நஹ்னுல் ஆனல் கைர், அல்லது இப்பொழுது நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த காலம் சிறந்ததா அப்படி என்று கேட்டபோது, இறைச்சிகள் அதிகமாக நீங்கள் சாப்பிடுகின்ற காலம் ஃபித்னாவுடைய காலம் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் சொன்னபோது சந்தோஷம் அடையாமல் என்ன கேள்வி கேட்டார்கள்? அந்த காலம் சிறந்த காலமாக இருக்குமா என்று கேட்டார்கள். ஃபித்னாவுடைய காலம் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய உறவுகளே, ஃபித்னாக்களுடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பக்குவம் சரியாக பேணப்படவில்லை என்றிருந்தால், எங்களிடம் இந்த பக்குவமும் பேணுதலும் எங்களிடம் வரவில்லை என்றிருந்தால், நிச்சயமாக ஹராத்தை எங்களுக்கு முன்னால் பறந்து செல்கின்ற ஒரு ஈயை எப்படி தட்டி விடுவோமோ.